வணக்கம். தமிழருவியின் பிரதான செய்திகள். இன்று 10ஆம் தேதி பிப்ரவரி மாதம் 2026ஆம் ஆண்டு செவ்வாய்க்கிழமை. இன்றைய பிரதான செய்திகளுக்குள் உங்களை அழைத்து செல்லும் நான் மலரவன். இன்றும் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகளோடு இணையலாம். முதலில் தாயக செய்திகள். தற்போதைய அரசாங்கம் சமூகத்தின் அனைத்து தரப்பினரையும் பழிவாங்குவதாகவும், குறிப்பாக மகா சங்கத்தினரை இலக்கு வைத்து திட்டமிட்ட பழிவாங்கல் நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருவதாகவும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச குற்றம் சாட்டியுள்ளார். விசேட அறிக்கையொன்றை விடுத்து அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது: அரசியல் அமைப்பின்படி பௌத்த மதத்திற்கு முன்னுரிமை அளித்து அதனை பாதுகாத்து போஷிப்பது அரசாங்கத்தின் கடமையாகும். அதேபோல ஏனைய மதங்களையும் கலாச்சாரங்களையும் மதிக்க வேண்டும். ஆனால் அரசாங்கம் நாட்டை ஒரு மதச்சார்பற்ற நாடாக மாற்ற முயற்சிப்பதாக அவர் குறிப்பிட்டார். மத குருமார்களை பழிவாங்குவதை உடனடியாக நிறுத்தி அனைத்து மத தலைவர்களுக்கும் உரிய கௌரவத்தை வழங்க வேண்டும் என அவர் வலியுறுத்தினார். விவசாயிகள் அறுவடை செய்துள்ள போதிலும் அவற்றுக்கு நியாயமான விலையை வழங்கவோ அல்லது அவற்றை முறையாக கொள்வனவு செய்யவோ அரசாங்கம் தவறிவிட்டது. நெல் களஞ்சிய சாலைகள் பூட்டப்பட்டிருப்பதாக ஊடகங்கள் வாயிலாக அறிய முடிகிறது. மேலும் விவசாயம் முடிந்தாலும் இன்னமும் உர மானியம் விவசாயிகளுக்கு கிடைக்கவில்லை எனவும் அவர் சுட்டிக்காட்டினார். காலி பூச இராணுவ முகாமில் உள்ள 180 மாற்றுத்திறனாளி இராணுவத்தினரை பிப்ரவரி 16ஆம் தேதிக்குள் பனாகுட பகுதிக்கு மாறுமாறு அரசாங்கம் உத்தரவிட்டுள்ளது. இது அவர்களை அவமதிக்கும் செயல் என அவர் தெரிவித்தார். சீனா இலவசமாக வழங்கிய பாடசாலை சீருடைகளை கூட மாணவர்களுக்கு முறையாக விநியோகிக்க இந்த அரசாங்கத்திற்கு இயலவில்லை என அவர் குற்றம் சாட்டியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. அடுத்த 36 மணித்தியாலங்களுக்குள் நாட்டின் சில பகுதிகளில் இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அதன்படி காலி, மாத்தறை, களுத்துறை மற்றும் இரத்தினபுரி மாவட்டங்களில் சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் ஏனைய பகுதிகளில் பிரதானமாக மழையற்ற வறட்சியான வானிலை நிலவும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சமீபத்தில் வெளியாகிய வானிலை அறிக்கையிலேயே வளிமண்டலவியல் திணைக்களம் இதனை அறிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
இலங்கையில் பாடசாலை மாணவர்களின் போக்குவரத்து சேவைகளை முறைப்படுத்தவும் மாணவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்யவும் புதிய சட்ட திட்டங்களை கொண்டு வருவது குறித்து பிரதமர் அலுவலகத்தில் விசேட கலந்துரையாடல் ஒன்று நடைபெற்றுள்ளது. பிரதமர் ஹரணி அமரசூரிய தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் அமைச்சர், தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவின் தலைவர் மற்றும் கல்வி அமைச்சின் உயர்மட்ட அதிகாரிகள் கலந்து கொண்டனர். பாடசாலை மாணவர் போக்குவரத்து சேவைகளை ஒழுங்குபடுத்தும் அதிகாரம் தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இதற்கான வரைவு ஏற்கனவே தயார் செய்யப்பட்டுள்ள நிலையில் அதில் சேர்க்கப்பட வேண்டிய புதிய திருத்தங்கள் குறித்து இதன்போது விரிவாக ஆலோசிக்கப்பட்டது. புதிய கல்வி சீர்திருத்தங்களுக்கு ஏற்ப சிசு சரிய பாடசாலை பேருந்து சேவையை முன்னரை விட அதிக வினைத்திறனுடனும் பயனுள்ள முறையிலும் நாடு முழுவதிலும் விரிவுபடுத்த தீர்மானிக்கப்பட்டுள்ளது. போக்குவரத்து சேவைகளின் போது மாணவர்கள் எதிர்கொள்ளும் துன்புறுத்தல்கள் மற்றும் துஷ்பிரயோகங்களை தடுக்க முன்னுரிமை அளிக்கப்படும் மாணவர் பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் வகையில் கடுமையான சட்டத்திட்டங்கள் அறிமுகப்படுத்தப்பட உள்ளன. பாடசாலை வாகன ஓட்டுநர்கள் மற்றும் நடத்துனர்களின் தொழில்முறை தரத்தை உயர்த்துவதன் மூலம் அவர்கள் பொறுப்புடனும் பொறுப்புக்கூறலுடனும் செயல்படுவதை உறுதி செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும். இத்திட்டத்தை வெற்றிகரமாக செயல்படுத்த போக்குவரத்து அமைச்சு, கல்வி அமைச்சு, தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு மற்றும் தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபை ஆகிய நிறுவனங்கள் இணைந்து ஒருங்கிணைந்த முறையில் செயல்பட வேண்டியதன் அவசியத்தை பிரதமர் வலியுறுத்தினார். அதே நேரம் புதிய கல்வி சீர்திருத்த செயல்பாட்டின் ஒரு பகுதியாக மாணவர்களின் போக்குவரத்து சேவைகளை எவ்வித தடையுமின்றி பூர்த்தி செய்வதே இந்த ஆலோசனை கூட்டத்தின் முக்கிய நோக்கமாக அமைந்தது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிறுவர் துஷ்பிரயோகங்கள் தொடர்பில் நாடு தழுவிய ரீதியிலுள்ள மேல் நீதிமன்றங்களில் 4000த்திற்கும் மேற்பட்ட வழக்குகள் இதுவரையில் தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபை தெரிவித்துள்ளது. 1998ஆம் ஆண்டில் 28வது இலக்க தண்டனை சட்டக்கோவைக்கு அமைய இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அதற்கு அமைய நாடு தழுவிய ரீதியிலுள்ள மேல் நீதிமன்றங்களில் 4289 வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளன. அவற்றில் 1683 வழக்குகள் கடந்த ஜனவரி மாதம் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டதாக தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபை அறிவித்துள்ளது. இந்த நிலையில் சிறுவர்கள் தொடர்பான ஆபாச வெளியீடுகள், பாலியல் செயல்பாடுகளுக்காக சிறுவர்களை வாடகைக்கு பெறுதல் அல்லது பணியில் அமர்த்துதல், பாலியல் துஷ்பிரயோகம் உள்ளிட்ட குற்றங்கள் தொடர்பில் சட்டமா அதிபரினால் மேல் நீதிமன்றங்களில் குற்றப்பத்திரிகைகள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
போதைப் பொருட்களுக்கு அடிமையான சாரதிகளை சேவையில் இணைத்துக் கொள்ளும் பேருந்து உரிமையாளர்களுக்கு எதிராக போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க எச்சரிக்கை விடுத்துள்ளார். அதன்படி போதைப் பொருட்களுக்கு அடிமையானவர்கள் சேவையில் இணைத்துக் கொள்ளப்படுவார்களாயின் பேருந்து உரிமையாளர்களின் வாகன அனுமதி பத்திரம் ரத்து செய்யப்படும் என அமைச்சர் எச்சரித்துள்ளார். அத்துடன் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் போதைப் பொருட்களுக்கு அடிமையான சாரதிகளை சேவையில் ஈடுபடுத்தக்கூடாது எனவும் அறிவித்துள்ளார். அண்மை காலமாக மேற்கொள்ளப்பட்ட திடீர் சோதனைகளின் போது அதிகளவான பேருந்து சாரதிகள் போதைப் பொருட்களை பயன்படுத்தியமை தெரிய வந்ததை அடுத்து இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் நாடு தழுவிய ரீதியில் போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட விசேட சுற்றி வளைப்பின் போது 594 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் போலீசின் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. இதன்போது போதையில் வாகனம் செலுத்திய 422 பேரும் கவனக்குறைவாக வாகனம் செலுத்திய 66 பேரும் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். அத்துடன் பிற போக்குவரத்து குற்றங்களுக்காக 4202 பேர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசின் ஊடக பிரிவு வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் வட்டுக்கோட்டை போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட பொன்னாலையில் நேற்றைய தினம் முற்பகல் இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடனும் மற்றொருவர் படுகாயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், பொன்னாலை சந்தியிலிருந்து மாதகல் பக்கம் செல்கின்ற வீதியில் இருவர் மோட்டார் சைக்கிளில் பயணித்துக் கொண்டிருந்தனர். இதன்போது அவர்கள் பயணித்த மோட்டார் சைக்கிள் வேக கட்டுப்பாட்டை இழந்து வீதியோரம் நின்ற பனை மரத்துடன் மீது மோதி விபத்து சம்பவித்துள்ளது. இதன்போது ஒருவர் உயிரிழந்ததுடனும் மற்றையவர் படுகாயமடைந்த நிலையில் யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். உயிரிழந்தவரது சடலம் தற்பொழுது காரைநகர் பிரதேச வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து வட்டுக்கோட்டை போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நாட்டில் நிலவும் தற்போதைய பொருளாதார சூழ்நிலையில் எரிவாயு விலை மற்றும் அத்தியாவசிய பொருட்களின் விலையேற்றம் காரணமாக உணவகங்களில் விற்பனை செய்யப்படும் உணவுப் பொருட்களின் விலைகள் மீண்டும் அதிகரிக்க வேண்டிய துப்பாக்கி நிலை ஏற்பட்டுள்ளதாக அகில இலங்கை சிற்றுண்டி சாலை மற்றும் உணவு உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் தெரிவித்துள்ளார். கொழும்பில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், வெள்ளிக்கிழமை நள்ளிரவு முதல் மஞ்சள் நிற எரிவாயு சிலிண்டரின் விலை மீண்டும் அதிகரிக்கப்பட்டுள்ளது. முன்னைய காலங்களில் எதிர்க்கட்சி வரிசையில் இருந்த போது தற்போதைய ஜனாதிபதி ஒரே எரிவாயுவுக்கு நிறத்தை மாற்றி ஏன் இரண்டு விலைகள் என்று கேள்வி எழுப்பியிருந்தார். ஆனால் இன்று அவரே ஆட்சியில் இருக்கும் போது நீல நிற எரிவாயு ஒரு விலையிலும் மஞ்சள் நிற எரிவாயு அதிக விலையிலும் விற்பனை செய்யப்படுவது ஏன் என்றும் நாம் கேட்க விரும்புகின்றோம். எரிவாயு மாத்திரமின்றி சந்தையில் கீரை சம்பாவுக்கு 260 ரூபாய் கட்டுப்பண விலை நிர்ணயிக்கப்பட்டிருந்தாலும் அது 340 ரூபாய் வரை சட்ட விரோதமாக விற்பனை செய்யப்படுகின்றது. கோழி இறைச்சி, தேங்காய் எண்ணெய் மற்றும் மீன் வகைகளின் விலைகளும் எவ்வித கட்டுப்பாடுமின்றி உயர்ந்துள்ளன.
வர்த்தக மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு அமைச்சர் தூக்கத்தில் இருக்கிறாரா அல்லது இந்த திருட்டுகளுக்கு உடந்தையாக இருக்கிறாரா என்ற சந்தேகம் எமக்கு எழுகின்றது. சிற்றுண்டி சாலை உரிமையாளர்கள் பெரும் நட்டத்தை சந்தித்து வருகின்றன. ஒருபுறம் எரிவாயு விலையேற்றம், மறுபுறம் மூலப்பொருட்களின் அதீத விலை உயர்வு என இரட்டை தாக்குதலுக்கு உள்ளாகியுள்ளோம். இந்த நிலை தொடருமானால் நுகர்வோர் மீது சுமையை ஏற்ற விரும்பாத போதிலும் எமது தொழிலை முன்னெடுத்து செல்வதற்காக உணவுப் பொருட்களின் விலைகளை அதிகரிப்பதை தவிர எமக்கு வேறு வழியில்லை. தற்போதைய அமைச்சரவை மற்றும் அதிகாரிகள் சந்தையில் நிலவும் இந்த விலை மோசடிகளை தடுக்க தவறிவிட்டனர். மக்களையும் வர்த்தகர்களையும் பாதுகாக்க முடியாத ஒரு அரசாங்கம் எதற்கு? ஜனாதிபதி அன்று மேடையில் பேசிய வாக்குறுதிகளை நிறைவேற்ற தவறிவிட்டார். முறையான விலை கட்டுப்பாட்டு பொறிமுறை ஒன்றை அமல்படுத்த தவறினால் எமது சங்கத்தினர் இணைந்து கடுமையான தீர்மானங்களை எடுக்க நேரிடும் என்று தெரிவித்தார் சிற்றுண்டி சாலைகள் மற்றும் உணவக உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் கர்சன ருக்சான். நேயர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். என்னை தொடர்ந்து இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். 2026ஆம் ஆண்டின் முதலாவது பகுதி அளவு சூரிய கிரகணம் எதிர்வரும் 17ஆம் திகதி நிகழ உள்ளதாக வானிலை ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளனர். அந்த அபூர்வ நிகழ்வானது அன்றைய தினம் பிற்பகல் 3:26 மணிக்கு ஆரம்பமாகி இரவு 7:57 மணி வரை நீடிக்கும் என கணிக்கப்பட்டுள்ளது. சுமார் 4 மணித்தியாலங்களுக்கு மேலாக இந்த வானியல் நிகழ்வு நீடிக்க உள்ளது. சந்திரன் சூரியனுக்கும் பூமிக்கும் இடையே கடந்து செல்லும் போது சூரியனின் மைய பகுதியை சந்திரன் மறைப்பதன் காரணமாக சூரியன் ஒரு ஒளிவட்டம் போன்று காட்சியளிக்கும். இது ஒரு பகுதியளவு சூரிய கிரகணமாக அமைவதால் சூரியனின் ஓர பகுதிகள் பிரகாசமான வளையமாக தென்படும். இந்த சூரிய கிரகணத்தை உலகின் பல நாடுகளில் அவதானிக்க முடிந்தாலும் இந்தியாவில் இதனை பார்க்க முடியாது என வானிலை நிறுவனங்கள் தெரிவித்துள்ளன. குறிப்பிட்ட சில வலயங்களில் உள்ள மக்கள் மட்டுமே இந்த இயற்கை அதிசயத்தை நேரில் காண வாய்ப்பு பெறுவார்கள் என தெரிவிக்கப்படுகின்றது. 20க்கு 20 உலக கிண்ண கிரிக்கெட் தொடரின் இந்தியாவுக்கு எதிரான போட்டியை புறக்கணிப்பதாக அறிவித்திருக்கும் பாகிஸ்தான் தற்போது தனது முடிவிலிருந்து பின்வாங்க தொடங்கியுள்ளது. எனினும் இதற்காக பாகிஸ்தான் கிரிக்கெட் சபை முன்வைத்த முக்கிய நிபந்தனைகளை சர்வதேச கிரிக்கெட் பேரவை அதிரடியாக நிராகரித்துள்ளதாகவும் இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இந்தியா பாகிஸ்தான் இடையிலான லீக் போட்டி நடைபெறாவிட்டால் சுமார் 4000 கோடி ரூபாய் வரை வருவாய் இழப்பு ஏற்படும் என மதிப்பிடப்பட்டுள்ளது. இந்த முட்டுக்கட்டையை உடைக்க லாகூரில் சர்வதேச கிரிக்கெட் பேரவை பாகிஸ்தான் மற்றும் பங்களாதேஷ் கிரிக்கெட் சபை அதிகாரிகளுக்கிடையே முக்கியமான ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் பாகிஸ்தான் கிரிக்கெட் சபை முக்கிய கோரிக்கைகளை முன்வைத்திருந்த நிலையில் அவற்றில் பெரும்பாலானவற்றை சர்வதேச கிரிக்கெட் ஏற்க மறுத்துவிட்டது.
இந்தியா பாகிஸ்தான் இடையே இருதரப்பு தொடர்களை நடத்த தலையிட வேண்டும் என்ற கோரிக்கையை சர்வதேச கிரிக்கெட் பேரவை நிராகரித்தது. இருதரப்பு தொடர்கள் சபைகளில் தனிப்பட்ட முடிவு, அதில் தலையிட தங்களுக்கு அதிகாரம் இல்லை என தெரிவித்தது. அத்துடன் இந்தியா, பாகிஸ்தான், பங்களாதேஷ் பங்கேற்கும் மும்முனை தொடரை நடத்த வேண்டும் என்ற கோரிக்கையும் நிராகரிக்கப்பட்டது. 2026ஆம் ஆண்டில் இந்திய அணி பங்களாதேஷுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொள்ள சர்வதேச அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையையும் ICC ஏற்கவில்லை. எவ்வாறாயினும் தொடரிலிருந்து நீக்கப்பட்ட பங்களாதேஷ் அணி நீக்கப்பட்டமையினால் கிரிக்கெட் சபைக்கு ஏற்பட்ட நட்டத்தை ஈடுகட்ட மற்றும் ஒரு ICC தொடரை நடத்த வேண்டும் என்ற கோரிக்கை மட்டும் பரிசீலனையில் உள்ளது. இதனிடையே பங்களாதேஷ் கிரிக்கெட் சபைக்கு நிதி அபராதம் விதிக்கப்படாது என்ற சர்வதேச கிரிக்கெட் சபையின் உறுதிமொழியை பாகிஸ்தான் ஏற்றுக்கொண்டது. இந்த நிலையில் இந்தியாவுடனான போட்டியில் பங்கேற்பது குறித்து தனது நாட்டு பிரதமர் ஷேபாஸ் ஷரீப்பிடம் ஆலோசிக்க பாகிஸ்தான் கிரிக்கெட் சபை தலைவர் மொஹசின் நக்வி 24 மணி நேர அவகாசம் கோரியுள்ளார். இது குறித்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இன்று வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. பிரித்தானியா பிரதமர் கீர் ஸ்டார்மரின் தலைமை தளபதி மேர்கன் மெக்ஸ்வீனி பதவி விலகியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அமெரிக்காவுக்கான முன்னாள் பிரித்தானியா தூதுவர் லோர்ட் மண்டேல்சன் உடனான தொடர்பு காரணமாகவே இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஜெஃப்ரி எப்ஸ்டீனுடன் லோர்ட் மண்டேல்சன் நெருக்கமான தொடர்புகளை பேணி வந்ததாகவும் குற்றச்சாட்டுகள் உள்ளமை குறிப்பிடத்தக்கது. நேயர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் அன்பான கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். தமிழருவியோடு இணைந்திருக்கின்ற அத்தனை நேயர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு உங்கள் உறவுகளுக்கும் நண்பர்களுக்கும் எமது சேனலை தெரியப்படுத்தி அவர்களையும் எங்களோடு இணைத்துக் கொள்ளுமாறு அன்பாக கேட்டுக்கொள்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். மீண்டும் இன்னும் ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக சந்திக்கின்றேன். அதுவரையில் நன்றி, வணக்கம்.